உங்கள் அனைவருக்கும் வணக்கம். இலக்கியவெளி நடத்தக்கூடிய இந்த ஐம்பத்தி ஓராவது இணையவழி ஆய்வரங்கில் கலந்து கொள்வதில் நான் பெரும் மகிழ்ச்சி அடைகின்றேன். இந்த ஆய்வரங்கை மிக சிறப்பாக ஒருங்கிணைத்துக் கொண்டிருக்கின்ற அகில் சாம்பசிவம் அவர்களுக்கும் உள்ளிட்ட இங்கு இருக்கக்கூடிய இணைந்திருக்கிற பேராசிரியர்கள், ஆய்வாளர்கள், மாணவர்கள், தமிழ் ஆர்வலர்கள் உங்கள் அனைவருக்கும் ஒரு பெரும் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். வாழ்க்கை எனும் மொழி விளையாட்டு தமிழில் நவீன திறனாய்வு கோட்பாட்டு வாசிப்பு என்கிற நூல் வந்து அண்மையில டிஸ்கவரி புத்தக நிலையத்தில் வெளியிடப்பட்டது. மிகச்சிறந்த, ஏன்னா சமீப காலத்துல முனைவர் பட்ட ஆய்வாளர்கள் வாசிக்கிறார்களா அப்படிங்கிற ஒரு ஒரு கேள்வி சார்ந்த ஒரு கல்வி புலத்துல மிக சிறப்பாக ஒரு எட்டு கட்டுரைகள் வாயிலாக ஒரு திறனாய்வு சார்ந்த தன்னுடைய மறுவாசிப்பை மிகச்சிறப்பாக ஒரு கட்டுரையாக எழுதியிருக்கிறார். இதற்கு அடிப்படை காரணம் என்ன அப்படின்னு பார்க்குறப்ப, புதுச்சேரி மத்திய பல்கலைக்கழகத்துல பேராசிரியர் ப ரவிக்குமார் ஐயா அவர்கள் வந்து ஒரு மிகச்சிறந்த நெறியாளர். அவர் வந்து இந்த திறனாய்வு சார்ந்த ஒரு தலைப்பை அவருக்கு வழங்கவில்லை. ரெண்டு பேரும் உரையாடி, ஆய்வாளரும் நெறியாளரும் உரையாடி இப்படியான ஒரு பார்வை, ஏன்னா தமிழ்ல வந்து திறனாய்வு சார்ந்த பணுவல்கள் வந்து ரொம்ப குறைவு. அந்த சூழல்ல தன்னுடைய மாணவர் வீரமணி அவர்களை திறனாய்வு சார்ந்த ஒரு ஒரு பார்வைக்கு அவர் நகர்த்துறதுனால இன்னைக்கு இந்த நூல் அவரால் எழுத முடிஞ்சது. இப்படியான நெறியாளர்களால சமீப காலத்துல வரக்கூடிய நல்ல ஆய்வாளர்கள் வந்து தொடர்ந்து வாசிக்கவும் எழுதவும் செய்கிறார்கள் அப்படிங்கிறது பாராட்டுக்குரிய விஷயம். ஏன்னா அண்மை கால கல்வி புலத்துல இருக்கிறதுனால நாங்கள் தொடர்ச்சியா பார்த்துட்டு இருக்கிறோம். முனைவர் பட்டம் செய்கிற போதே ஒரு நூலை வெளியிடுதல் என்பது அவ்வளவு சாத்தியமான காரியம் இல்லை. ஏன்னா நாங்கள் படிக்கிற காலத்திலேயே கல்லூரிக்கு பணிக்கு வந்த பின்னாடி தான் வந்து இந்த மாதிரியான எழுத்து சார்ந்த ஒரு ஒரு வாசிப்பு மரபுக்குள்ள வந்தோம். ஆனா இங்க அவர் வந்து முனைவர் பட்ட ஆய்வு செய்கிற போதே ஒரு நல்ல நூலை வெளியிட்டிருக்கிறார் அப்படிங்கிறது இதுக்கு நெறியாளருக்கும் ஆய்வாளருக்கும் வாழ்த்துக்கள். இந்த நூல் வந்து மொத்தம் ஒரு எட்டு கட்டுரைகள் அடங்கியிருக்கின்றன. இந்த நூல்ல முதல் கட்டுரை என்ன அப்படின்னா, தமிழ் இலக்கிய திறனாய்வு வரலாற்று நூல்கள் தேடல்களும் புரிதல்களும். அதாவது ஆஹ் திறனாய்வு வரலாறு சார்ந்த நூல்கள்ல ஒரு மூணு நூல்களை எடுத்துக்கிட்டு அது குறித்த ஒரு ஆய்வு. ரெண்டாவது கட்டுரை என்ன அப்படின்னா, ஆஹ் முதல் ரெண்டு கட்டுரையுமே திறனாய்வு சார்ந்த வரலாற்று நூல்கள், அது தேடல் சார்ந்த புரிதல். ரெண்டாவது கட்டுரை என்ன அப்படின்னா, தமிழில் நவீன இலக்கிய திறனாய்வு செல்நெறிகளும் பண்பாட்டு மாற்ற பின்புலங்களும் அப்படின்னு சமகால திறனாய்வு போக்கு, அந்த பண்பாட்டு மாற்ற பின்புலங்களுக்கு ஏற்ப எப்படி திறனாய்வு முறைகள் வந்து உருவாயிருக்கு, அது அடுத்தடுத்த கட்டத்துக்கு சமகாலத்துக்கு ஏற்ற மாதிரி எப்படி வந்து புதிய திறனாய்வு முறைகளை அறிமுகப்படுத்துது அப்படிங்கிற முதல் ரெண்டு கட்டுரை வாசிக்கிற பொழுதே நம்ம திறனாய்வுக்குள்ள போறதுக்கு முன்னாடி ஒரு நுழைவாக, ஒரு முன்னுரையாக இந்த இரண்டு கட்டுரைகள் வந்து அமைஞ்சிருக்கு அப்படின்னு பார்க்கிறோம். அடுத்து இருக்கக்கூடிய அந்த ஆறு கட்டுரைகள் என்ன அப்படின்னா, ஒவ்வொரு பார்வையாக தனித்தனியாக ஒரு ஆறு திறனாய்வு முறைமைகளை அவர் எடுத்துக்கிறார். ஒன்று மார்க்சிய திறனாய்வு, ரெண்டு சமூகவியல் திறனாய்வு, மூணாவது பின்காலனித்துவம் சார்ந்த திறனாய்வு, நான்காவது பெண்ணியம் சார்ந்த திறனாய்வு, ஐந்து புலம்பெயர் திறனாய்வு, ஆறாவது சூழலிய திறனாய்வு. இந்த ஆறு திறனாய்வு முறைமைகளை ஒப்பிட்டு அதுல வரக்கூடிய பிரதிகளை எடுத்துக்கொண்டு தத்துவார்த்தம் சார்ந்த சில கருத்தியல்களை எடுத்துக்கொண்டு அவர் வந்து ஒரு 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 நல்ல கட்டுரைகள் எழுதியிருக்கிறாங்க. அதுல மூணாவது கட்டுரை என்ன அப்படின்னா, பௌத்த மார்க்சிய பொருள் முதல்வாத சிந்தனைகள் சில ஒப்பீடுகள். நாலாவது கட்டுரை பட்டினத்தாருடைய புலம்பல்கள், அந்த பாடல்கள்ல நிலையாமை சமூகவியல் சார்ந்த ஒரு அணுகுதல். அடுத்து வந்து கீராவுடைய நாடகங்களை பின்காலனித்துவ கூறுகள் எப்படி வந்து அடங்கியிருக்கு அப்படின்னு பேசக்கூடிய ஒரு கட்டுரை. தன்னூறு வேட்கை கிழவன் முன்கிளத்தல் கிளத்திக்கு உண்டு ஆ வெண்ணிலாவின் இந்திர நீலம் வெளிப்படுத்தும் பெண்மொழி அப்படிங்கிற ஒரு கட்டுரை. தமிழ் சூழலில் புலம்பெயர் இலக்கிய திறனாய்வின் தேவையும் வரவும் என்கிற ஒரு கட்டுரை. அடுத்து இறுதி கட்டுரை வந்து தமிழில் திணைக்கோட்பாடும் சூழலியல் திறனாய்வும் மரமும் நவீனமும் நிகழ்த்தும் வாழ்வியல் ஊடாட்டங்கள். எப்படி மரபு நவீனம் இன்னைக்கு இருக்கிற வாழ்வியல் ஊடாட்டத்துல திணைக்கோட்பாடும் சூழலியல் திறனாய்வு எப்படி பொருந்தி போகுது அப்படின்னு கட்டுரை. இது வந்து இந்த எட்டு கட்டுரைகள். முதல் இரண்டு கட்டுரை ஏற்கனவே சொன்ன மாதிரி திறனாய்வு சார்ந்த ஒரு அறிமுகம் பார்வை. பின்னாடி இருக்கிற அந்த ஆறு கட்டுரைகளும் ஆறு விதமான திறனாய்வு பார்வைகளோட இந்த கட்டுரைகள் வந்து அமைஞ்சிருக்கு. ஆஹ் முதல் கட்டுரை என்ன, எதை எடுத்துக்குது அப்படின்னா, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தமிழ் இலக்கிய வரலாறுகள் எழுதப்பட்டது அதிகம். ஆனா திறனாய்வு சார்ந்த வரலாறுகள் எழுதப்பட்டது மிக மிக குறைவு. அப்ப அப்படியான சூழல்ல ஒரு மூன்று திறனாய்வு வரலாற்று சார்ந்த நூல்களை அவர் வந்து மறுவாசிப்புக்கு எடுத்துக்கிறாரு. ஒண்ணு, முனைவர் கா பஞ்சாங்கம் ஐயா அவர்கள் எழுதிய தமிழ் இலக்கிய திறனாய்வு வரலாறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுல வெளிவந்த நூல். ரெண்டாவது கா பூரணச்சந்திரன், முனைவர் கா பூரணச்சந்திரன் அவர்களால எழுதப்பட்ட தமிழ் இலக்கிய திறனாய்வு வரலாறு என்கிற நூல் ரெண்டாயிரத்தி ஏழுல வெளிவந்தது. அடுத்து ஆஹ் முனைவர் மா மதியழகன் அவர்கள் எழுதிய தமிழாய்வு திறனாய்வு வரலாறு அப்படிங்கிற நூல். இந்த மூன்று நூல்களும் மிக மிக ஒரு குறிப்பிடத்தக்க நூல்கள். இந்த நூல்களை எடுத்துக்கிட்டு அவர் ஒரு ஆய்வு முறையெல்லாம் பின்பற்றார். ஆஹ் இந்த நூல்கள் என்ன பேசுது, இதனுடைய உள்ளடக்கங்கள் என்ன, இந்த உள்ளடக்கங்கள் சொல்லப்படக்கூடிய விஷயங்கள் என்ன, இது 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 முன்வைக்கக்கூடிய சான்றாதாரங்கள், ஆவணங்கள், ஆஹ் அவங்க தனித்தனி ஒவ்வொருத்தருடைய பார்வைகள் எப்படி வந்து பார்வை, இந்த பார்வைகள் எப்படி வந்து ஒரே மாதிரி இல்லாம எடுத்துரைப்பு முறையில எப்படி மாறுது, இவங்க வந்து கல்வி புலத்துல இருந்தாலும் ஆஹ் கல்வி நிறுவனம் சார்ந்த திறனாய்வு ஆய்வு முன்னெடுப்புகள் எப்படி இந்த நூல்களை வந்து இடம்பெற்றிருக்கு. அதை தாண்டி இந்த திறனாய்வு இந்த மூன்று நூல்கள் இருக்கக்கூடிய ரொம்ப முக்கியமான விஷயத்துல என்ன அப்படின்னா, சிற்றிதழ்கள் வட்டாரம், சிற்றிதழ்கள் சார்ந்த எழுத்து முறைமை திறனாய்வுல எவ்வளவு பெரிய ஒரு முக்கியத்துவமான இடத்தை பெற்றது. ஆஹ் அதே மாதிரி இவங்க அந்த கொடுக்கக்கூடிய நூல்கள் அமைக்கப்பட்ட துணை நூல் பட்டியல் விவரம்ல மட்டும் இல்லாம அடிக்குறிப்பிடுறது, வெவ்வேறு பாணியை வந்து எப்படி கையாளுறாங்க, ஆஹ் அதுவும் ஆஹ் அதுல சில விஷயங்கள் வந்து சின்ன சின்ன முரண்கள் இருந்தாலும் எப்படி ஒருவருக்கு ஒருவர் அதை தெரிந்து கொண்டோ இல்லை அறியாமலே வந்து எப்படி பதிவு செஞ்சிருக்கிறாங்க அப்படிங்கிறது. அதே மாதிரி பஞ்சாங்கம் ஐயாவுடைய நூலும் பூரணச்சந்திரனுடைய நூலும் வரலாற்று விவரிப்பு முறைக்கு கொடுக்கக்கூடிய முக்கியத்துவம், மதியழகன் ஐயா அவர்கள் வந்து வரலாற்று விவரிப்பு முறைக்கு கொடுத்த முக்கியத்துவம் வந்து எப்படி வேறுபடுது. ஆஹ் அதே மாதிரி அந்த விவரிப்பு முறையில எப்படி வந்து திறனாய்வுகளை சொல்றதுல மாறுபடுறாங்க. ஆஹ் அதே மாதிரி பஞ்சாங்கம் மதியழகன் அப்படி நூல்களை பூரணச்சந்திர திறனாய்வு வரலாறை பற்றிய பதிவை வந்து எந்த குறிப்பையும் பூரணச்சந்திரன் சாருடைய நூல் பற்றிய குறிப்பை அவங்க பதிவிடாம இருந்தது. அப்புறம் பொருளதிமையில பொருள் அமைதியில ஒன்றிலிருந்து எப்படி வந்து வளர்ச்சி அடைஞ்சிருக்கு. ஆஹ் அதே மாதிரி சூழலுடைய தமிழ் திறனாய்வு சூழல்ல கடந்த கால போக்கை இனம் கண்டு உதவும் ஆவணங்களாக இந்த மூன்று நூல்கள் எப்படி இடம்பெற்றது, இதெல்லாம் வந்து தொடர்ச்சியாக அவர் வந்து பேசியிருக்கிறாரு. அது மட்டும் இல்லாம இந்த திறனாய்வு நூல்கள் அந்த காலகட்டத்துல வெளிவந்த மிக முக்கியமான பதிவுகள். ஆஹ் அது அது மூணுமே இன்னைக்கும் வந்து பலரால வாசிக்கப்படாம இருக்கக்கூடிய ஒரு சூழலை திறனாய்வு சார்ந்த ஒரு சூ சூழ்நிலையில நம்ம பார்க்கக்கூடிய முறைமை இருக்கு. அப்புறம் இதுல உடைய ஆய்வு முறைகள் பின்பற்றப்போ ஒவ்வொரு கட்டுரையிலுமே இந்த கட்டுரைகள், இந்த ஆய்வுகள் ஆஹ் எதிர்கால தேவை என்னவா இருக்குங்கிறத ஒவ்வொரு கட்டுரையோட இறுதியில வந்து பதிவு செஞ்சிருக்கார். இது வந்து இந்த கட்டுரையோட இன்னொரு முக்கியத்துவமா நம்ம பார்க்கலாம். இதுல வந்து இந்த ஆஹ் எதிர்காலத்தவருக்கு தகவல் திரட்டதுல கூடுதலாக கவனம் செலுத்த வேண்டும் இந்த திறனாய்வு வரலாறு சார்ந்த நூல்கள் எழுதப்படும் போது. அதே மாதிரி பெண் திறனாய்வாளர்கள் வந்து ஏன் அது ரொம்ப குறைவாக பதிவு செய்யப்பட்டாங்க, ஏன் அவங்க இல்லை, அதுக்கான காரணம் என்ன அப்படிங்கிற ஒரு பார்வை. ஆஹ் அதே மாதிரி தலித்தியம் பெண்ணியம் சார்ந்து பதிவு செய்யறத ஒட்டி திருநங்கைகள் சார்ந்த இந்த திறனாய்வு முறைமையை வந்து பதிவு செய்ய வேண்டிய அவசியம் என்ன, ஆஹ் திறனா திருநங்கைகள் சார்ந்த அதே மாதிரி பால் புதுமையர் குறித்த உரையாடல்கள் வந்து இந்த திறனாய்வு வரலாறுல சேர்க்கப்பட வேண்டிய முறைமை, ஆஹ் இதெல்லாம் வந்து அதோட இணைத்து இன்னைக்கு சமகாலத்துல மானுடவியல் இனவரைவியல் சார்ந்த சிந்தனை வந்து சம சமகால ஆய்வு சூழல்ல ஆஹ் பெரிதும் புழக்கத்துல இருக்கிறதுனால அதையே வந்து இணைக்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு பார்வையை வந்து அவர் வந்து முன் வச்சிருக்கிறாரு. அதை தாண்டி இன்னைக்கு வந்து கணினி யுகமா இருக்கிறதுனால செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பம் சார்ந்த இன்றைய சூழல்ல மின் இதழ்கள், இணையதளங்கள், தனிநபர் வலைதளம், ஆஹ் அப்புறம் வந்து முகநூல் பதிவு, வலையொலி உரைகள், இதெல்லாம் வந்து சேர்க்கப்பட வேண்டிய தேவை இருக்கு அப்படிங்கிறத இந்த வழியாக அவர் பேசுறாரு. இந்த மூன்று நூல்களையும் அவர் உள்ளடக்கங்கள் சார்ந்து ஆஹ் திறனாய்வு வரலாறுல பதிவு செய்யற விஷயம் இந்த கட்டுரையில பேச பேசப்பட்டிருக்கு. இனிமே அடுத்த திறனாய்வு சார்ந்து வர்றவங்களுக்கு இந்த மூன்று நூல்கள் எவ்வளவு அவசியமானது அப்படிங்கிறத குறித்து இந்த முதல் கட்டுரை வந்து விவரிக்குது. ரெண்டாவது கட்டுரை என்னன்னா, அது ஒரு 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 நீள் கட்டுரை தான். இந்த கட்டுரை வந்து தமிழ்ல நவீன திறனாய்வு இலக்கிய செல்நெறி பண்பாட்டு மாற்ற பின்புலங்கள் அப்படிங்கிற கட்டுரை. இதை வந்து ஆஹ் குறிப்பா ஆரம்ப கட்டத்துல என்ன அப்படின்னா, ஆஹ் நவீன இலக்கிய திறனாய்வு போலதான் நவீன திறனாய்வுங்கிறது காலனித்துவவாதிகளால பிரதிநிதிகளால எப்படி வந்து இது தொடங்கப்பட்டது அப்படிங்கிறதுல இருந்து இது பேசுது. ஆஹ் ஏன்னா செய்யுள் அடிப்படையை மையமாக கொண்டு திறனாய்வு ஆரம்பத்துல இருந்தது அந்த கவிதை மரபு. பின்னாடி வந்து நவீன இலக்கிய வடிவங்களாக இருக்கக்கூடிய புதினம், சிறுகதை, புதுக்கவிதை, நவீன கவிதையை சார்ந்து ஆஹ் நாம நிறைய வந்து பேச வேண்டிய உரையாட வேண்டிய தேவை என்னவா இருக்கு அப்படிங்கிறத இந்த கட்டுரை வந்து ரொம்ப தெளிவா பேசுது. அப்ப குறிப்பா வந்து தமிழ் திறனாய்வு சூழல்ல மார்க்சியத்துடைய நிலை பேறு பின்னடைவு என்னவா இருந்தது அப்படின்ற ஒரு ஒரு முக்கியமான விவாதத்தை கட்டமைக்குது. ஏன்னா ஆரம்ப கட்டத்துல மார்க்சிய திறனாய்வு திறனாய்வாளர்கள் அந்த திறனாய்வு பார்வை அதிகமாக இருந்தது. ஆஹ் பின்னாடி வந்து காலத்துக்கு பண்பாட்டு சூழலுக்காப்ப என்னென்ன திறனாய்வு முறைகள் இடையில இணைஞ்சுக்கிட்டது அப்படிங்கிறதையும் அவர் பேசுறாரு. அதுக்கான சான்றுகளை வந்து அவர் கொடுக்குறாரு. ஏன்னா மார்க்சியத்துக்கு பின்னாடி தமிழ் திறனாய்வு சூழல்ல ஏற்பட்ட பண்பாட்டு மாற்றத்தை ரொம்ப தெளிவாக சுட்டி காமிச்சிருக்கிறாரு. அதுல தலித்தியம், பெண்ணியம், அப்புறம் அமைப்பியல் சார்ந்து, பின்னமைப்பியல் சார்ந்து, காலனித்துவம் சார்ந்து வந்தது. அதனுடைய பட்டியல்கள் இந்த இந்த துறையில இப்ப தலித்தியன்னா யார் யார் முக்கியமான திறனாய்வாளருடைய பெயர் பட்டியல், பெண்ணியம் சார்ந்து பெயர் பட்டியல், இதெல்லாம் வந்து தெளிவாக கொடுத்திருக்கிறாரு. ஆஹ் அதே மாதிரி சமகால தமிழ் சூழல்ல புதிய திறனாய்வு அணுகுமுறைகளோட பண்பாட்டு பின்புலங்களையும் இணைச்சிருக்கிறாரு. ஏன்னா சூழலிய பெண்ணிய முறைக்கும் அந்த பார்வையை வந்து அவர் முன் வச்சிருக்கிறாரு. ஆஹ் அது வந்து இந்த கட்டுரையில ரொம்ப ஒரு ஒரு குறிப்பிடத்தக்க விஷயமாக நம்ம பார்க்கிறோம். எப்படி வந்து பண்பாடும் இலக்கியமும் ஒரு மனித வாழ்க்கையோட ரெண்டு துருவங்களாக அமைஞ்சிருக்கு. ஆஹ் இந்த பண்பாட்டு மாற்றங்கள் அதன் மீதான திறனாய்வு சார்ந்த உரையாடல்களிலிருந்து எப்படி நிகழ்கிறது அப்படிங்கிற விஷயத்த அவர் பதிவு பண்ணியிருக்கிறாரு. அப்ப ஆஹ் காலந்தோறும் மாறி வரக்கூடிய அந்த பண்பாட்டுக்கு ஏத்த மாதிரி இலக்கியத்துடைய பாடுபொருமையும் இலக்கிய திறனாய்வு அணுகுமுறைகளும் எப்படி தோன்றிக்கொண்டே இருப்பதற்கு ஆஹ் தமிழ் சூழல்ல கடந்த நூற்றாண்டுல இருந்து சமகால வரைக்கும் நிகழ்ந்துள்ள மாற்றங்கள் தான் அடிப்படையான காரணம் அப்படிங்கிறத இந்த கட்டுரையில தெளிவாக அவர் வந்து புரிய வைக்கிறாரு. ஆஹ் இன்னொரு மூணாவது கட்டுரை என்னன்னா, பௌத்தத்தையும் மார்க்சிய பொருள் முதல்வாத சிந்தனையும் ஒப்பிடுறாரு. இது ரொம்ப ஒரு ஒரு புதிய பார்வையாக, ஒரு ஒரு முக்கியமான பார்வையாக இருக்கு. இந்த பார்வை வந்து இந்த முதல்ல பௌத்தம் மார்க்சிய அந்த பொருள் முதல்வாத சிந்தனைனா என்ன, முதல்ல அதுக்கு முன்னாடி தத்துவார்த்தம் சார்ந்த ஒரு பொருளை வந்து விளக்கி சொல்றாரு. பௌத்தம் மார்க்சிய தத்துவத்தை அறிமுகப்படுத்துறாரு. அப்புறம் வந்து கருத்து முதல்வாதம் பொருள் முதல்வாதம் ரெண்டையும் வந்து விளக்கி சொல்லக்கூடிய ஒரு ஆய்வு முறைமையை அவர் பின்பற்றிருக்கிறாரு. ஏன்னா கட்டுரையை வாசிக்கிறவங்க உள்ள ஆழமா போறதுக்கு முன்னாடி முதல்ல பொருள் முதல்வாதம் கருத்து முதல்வாதம்னா என்னங்கிறத தெளிவா விளக்கிட்டு அப்புறம் பௌத்தத்துல எப்படி பொருள் முதல்வாத சிந்தனை இருக்கு அப்படிங்கிறத ரொம்ப தெளிவா பதிவு பண்ணியிருக்கிறார். அதுவும் நிறைய ரெஃபரன்ஸ் கொடுத்திருக்கிறார். நிறைய எல்லா கட்டுரைகளும் மிக முக்கியமான, அது தொடர்ந்து ஆய்வு செய்த ஒவ்வொரு திறனாய்வு சார்ந்து ஆய்வு செய்யக்கூடிய மிக முக்கியமான ஆளுமைகளுடைய நூல்கள்ல இருந்து நிறைய சான்றாதாரங்களை கொடுத்திருக்கிறாரு. ஆஹ் அடுத்து இது ரெண்டையும் வந்து ஒப்பிடுறாரு. ஆஹ் பௌத்தத்துடைய பொருள் முதல்வாத சிந்தனை எப்படி பதிவாயிருக்கு, மார்க்சியத்துல பொருள் முதல்வாத சிந்தனை எப்படி பதிவாயிருக்கு, அதனுடைய முன்னோடிகள் யாரு. இப்ப மார்க்சிய பொருள் முதல்வாத சிந்தனையுடைய முன்னோடி அப்படின்னு லுட்விக் சிந்தனையை சொல்றாரு, கெகலுடைய சிந்தனையை சொல்றாரு. அப்புறம் அதிலிருந்து பொருள் முதல்வாத சிந்தனையை கொண்டு வந்து ரெண்டையும் இணைக்கிறாரு. பௌத்தமும் மார்க்சியமும் எப்படி ஒத்திருக்கிறது, அதுக்கு நிறைய காரணங்களை சொல்றாரு. அதுக்கு நிறைய ஒரு நிறைய குறிப்புகளை கொடுக்குறாரு. பாயிண்ட் அடிப்படையில வரிசையாக பௌத்தமும் மார்க்சியமும் ஒத்திருக்கும் புள்ளிகள் அப்படின்னு. அடுத்து என்ன பண்றாரு அப்படின்னா, பௌத்தமும் மார்க்சியமும் எப்படி வேறுபடுது, ஆஹ் அதனுடைய கருத்தியல் சார்ந்து வேறுபடக்கூடிய இடங்களை வந்து அவர் சுட்டி காமிக்கிறாரு. ஆஹ் அதை தாண்டி நிறைவாக அப்படின்னு கொடுத்து அவருடைய பார்வையை பதிவு பண்றாரு. இது எல்லாமே நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு கட்டுரைகள் ஒரு நல்ல ஆய்வு முறையியல் அடிப்படையில சொல்லப்பட்டது. முதல்ல அறிமுகம், அப்புறம் நிறைய கேள்விகளை வினாக்களை உருவாக்குறார். ஒரு கட்டுரை எழுதுறதுக்கு முன்னாடி நிறைய கேள்விகள், அப்புறம் ஒவ்வொன்றாக அதை விளக்குற முறைமை, அப்புறம் அதை திறனாய்வு செய்யறாரு, ஒப்பிடுறாரு, சான்றாதாரங்கள் காட்டுறாரு, தன்னுடைய கருத்தை நிலைநாட்டுறாரு, அதனுடைய எதிர்கால தேவையை பதிவு செய்யறாரு. இது இந்த பௌத்தம் இதுல இருந்து தொடங்குறாரு. அந்த அதனுடைய அந்த திறனாய்வு முறைமையை கட்டுரைகள்ல வந்து இப்படியான ஒரு பார்வையை வந்து முன்வைக்கிறாரு. இது இந்த கட்டுரை ரொம்ப புதிய கட்டுரை. இதுல ஒரு சின்ன ஆஹ் ஒரு ஒரு ஆழமான ஒரு விஷயம்னு பாக்குறப்ப மார்க்சியம் சார்ந்து, அரசியல் சார்ந்து, பொருளாதாரம் சார்ந்து ஒரு விஷயத்த இலக்கிய கலை இலக்கியங்கள்ல ஒரு ஒரு பார்வை மார்க்சியம் கொண்டு போச்சு. பௌத்தம் அரசியல் சார்ந்து வளரலைங்கிற ஒரு கருத்தை முன்வைக்கிறாரு. அது இன்னும் கொஞ்சம் தேடுறப்ப அசோகர் சார்ந்து சில விஷயங்களை நம்மளால பார்க்க முடியும். ஒரு சில கட்டுரைகள்ல சின்ன சின்ன தகவல் வந்து இன்னும் கொஞ்சம் தேடல்கள், அது அவரே வந்து கட்டுரையாளரை ஒப்பீடு த தன்னை வந்து ஒப்பு கொடுக்குற விஷயத்தையும் அவர் பதிவு பண்றதை இந்த கட்டுரைகள்ல பார்க்கிறோம். அடுத்து வந்து பட்டினத்தாருடைய புலம்பல் பாடல்களை நிலையாமை, இது ஒரு புதிய ஒரு பார்வை தான். ஏன்னா இந்த புலம்பல் பாடல்கள்ல சமூக அணுகல், ஏன்னா நமக்கு வந்து வைதீகம் அவைதீகம் சார்ந்த ஒரு பார்வை, வைதீகத்தில இருந்து ஆஹ் இது சித்த இலக்கியம் வந்து கிளர்ந்து வந்தாலுமே அது எப்படி வந்து சமண பௌத்தம் ஆஹ் அந்த நிலையாமை கருத்துக்களை எடுத்துக்கிட்டு அந்த கால சமூகத்தின் மேல எப்படி முரண்படுறாங்க, அதுல பட்டினத்தாருடைய பாடல்கள் வந்து எப்படி ஒரு பங்கெடுக்குது அப்படிங்கிறத இதுல வந்து ஆஹ் திருக்குறள், ஆஹ் நாலடியார், அந்த அறநூல்கள் வந்து எப்படி வந்து ஒரு மாற்று கருத்தை முன் வச்சது, அதுக்கு முன்னாடி இருந்த சங்க இலக்கியத்துல கருத்தியல் ரீதியான விஷயங்கள், இது எல்லாமே ஒப்பிட்டு ஒரு மிகச்சிறந்த ஒரு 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 கட்டுரை அவர் கொடுத்திருக்கிறார். அதே மாதிரி சமண பௌத்தோடைய தொடர்ச்சியாக சித்த மரபு இருந்தாலும் அது வந்து சைவத்திலிருந்து கிளர்ந்து வந்ததுனால எப்படி வைதிகத்திலிருந்து மாறுபட்டு நிலையாமை சார்ந்த இந்த கருத்துக்களை வந்து இவர் பதிவு பண்றாரு அப்படிங்கிற அந்த ஐடியாலஜியை ரொம்ப தெளிவாக சுட்டி காட்டுறாரு. ஆஹ் மிக முக்கியமான ஒரு கட்டுரை. அதுல குறிப்பா அருட்புலம்பல், நெஞ்சோடு புலம்பல், ஆஹ் இந்த கட் இந்த பாடல்கள்ல இருந்து பட்டினத்தார் வந்து ஆஹ் அவர் முன்வைக்கக்கூடிய இந்த நிலையாமை கருத்துக்களை ஒரு கேள்விக்குள்ளாக்கி ஒரு விவாதத்தை முன்வைக்கக்கூடிய ஒரு விஷயம் வந்து இந்த கட்டுரை ஒரு ஒரு நல்ல கட்டுரை. இது எல்லாமே கேள்விகளை முன்வைத்து இந்த கட்டுரைகளை அவர் எழுதுகிற போது ஆஹ் ரொம்ப சிறப்பாக ஒரு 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 புதிய உத்தி முறையை இவர் கையாண்டதை நம்ம பார்க்கிறோம். ஆஹ் இந்த அப்படியான இந்த கட்டுரை வந்து அமைஞ்சிருக்கு. அடுத்து கீராவுடைய நாடகங்களில் பின்காலனித்துவ கூறுகள் வந்து ஒரு புதிய பார்வை. ஆஹ் ஏன்னா இதை வந்து பஞ்சாங்க ஐயா சொன்ன அந்த ரெஃபரன்ஸை காட்டுறாரு. கி ராஜநாராயண பெரும்பாலும் விவசாயம் சார்ந்த ஒரு ஒரு சிப்பிக்குள்ள அடக்கிற முறைமையை தாண்டி அவர் வந்து அதை தாண்டி பல்வேறு விஷயங்கள்ல தன்னுடைய படைப்புகளை பேசியிருக்கிறாருங்கிற ஒரு விஷயம். அவரை பெரும்பாலும் புனை இலக்கியங்களுக்குள்ளேயே பார்த்த பார்வையை தாண்டி அவர் எழுதிய ரெண்டு நாடகங்களை எடுத்துக்கிறார். ஏன்னா அவருடைய நாடகங்களை பத்தி பேசியது வந்து ரொம்ப குறைவு, நிறைய பேர் ஆய்வாளர்கள், கட்டுரையாளர்கள். அவருடைய முரண்பாடுகள் அப்படிங்கிற ஒரு வானொலி நாடகத்தையும், ராஜா வீட்டு கல்யாணத்துக்கு பூசணிக்காய் அப்படிங்கிற ஒரு நாடகம், இந்த ரெண்டு நாடகத்தை எடுத்துக்கிட்டு இதுல எப்படி பின்காலனித்துவ கூறுகள் அமைஞ்சிருக்குன்னு அவர் விவரிச்சு போறாரு. ஆனா அவர் வந்து தன்னுடைய பார்வையில அந்த நாடகத்தை எழுதியிருந்தாலும் அது சமகாலத்துக்கு பொருந்தி போகக்கூடிய ஒரு விஷயமாக இந்த நாடகம் எப்படி அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறத. ஏன்னா வானொலி நாடகம் கேட்பு சார்ந்த விஷயம் தான், காட்சி கிடையாது. ஆனா அந்த நாடகத்துக்குள்ள இருக்கக்கூடிய பின்காலனித்துவம், அதாவது பின்காலனித்துவம் என்னன்னா விளக்குறாரு. அந்த காலனித்துவத்துக்கு வந்து விளக்கம் கொடுக்கக்கூடிய ஒரு முறைமை, அதை எப் எல்லா கட்டுரைகளையும் அதை வந்து பின்பற்றிருக்கிறார். இப்ப யாராவது ஒரு வாசகர் வந்து நேரடியா கட்டுரைக்குள்ள போறப்ப பின்காலனித்துவ கூறுகள் போட்டு பின்காலனித்துவத்தை விளக்காமையே நேர கட்டுரைக்குள்ள போகாம, இது ஒரு ஒரு முக்கியமான இந்த கட்டுரையாளருடைய ஒரு பார்வை. நீங்க யார் புதுசாக வாசிக்கிறவங்களுக்கு கூட பின்காலனித்துவம்னா என்னன்னு சொல்லிட்டு அப்புறம் அந்த நாடகத்தை முரண் முரண்பாடுகள் நாடகத்துடைய பின்புலம், எழுதப்பட்ட பின்புலத்தை அவர் பேசுறார். ஆஹ் இதுல என்ன அப்படின்னா, ஒரு ஒரு பெண்ணுடைய வாழ்க்கையை சொல்லி போனாலும் இந்த கிராமத்து சூழல்ல அந்த பெண்ணுடைய வாழ்வு வந்து எப்படி நவீன காலகட்டத்துல ஒரு வேறு விதமான ஒரு மாற்றத்தை உருவாக்குங்கிறத பேசுறாரு. அதே மாதிரி அதிகாரத்துக்கு எதிராக பேசக்கூடிய குரலாக ஆஹ் இந்த ராஜா வீட்டு அந்த நாடகம் சிறார் நாடகம், அது வந்து சிறார் நாடகம், அந்த சிறார் நாடகத்தை பொருத்தி பேசக்கூடிய ஒரு முறைமையை இந்த கட்டுரையில இது உரையாடல் வழியாகவும் பேசுறாரு. ஆஹ் அதே மாதிரி முரண்பாடுகள் நாடக பின்புலம், அந்த நாடகத்துல பின்காலனித்துவ கூறுகள் எப்படி அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறத பொருத்தி பார்க்கறதுல ரொம்ப முக்கியம். ஏன்னா அதோட சேர்த்து அவருடைய பிற கதைகளையும் சேர்த்து பேசுறார். நாடகம் மட்டும் இல்லாம அவருடைய கரண்டுங்கிற ஒரு கதை, ஆஹ் இந்த கதையை வந்து எப்படி பெரும் முதலாளிகளுக்கு ஆதரவா இருக்கக்கூடிய அந்த அரசு சார்ந்த ஒரு இயந்திரம் வந்து எப்படி செயல்படுது, இதெல்லாம் வந்து பொருத்தி பார்க்கறது ஒரு நல்ல முக்கியமான பகுதியாக இருக்கு. ஆஹ் அதே மாதிரி இந்த ராஜா வீட்டு கல்யாணத்து பூசணிக்காய் வந்து சமூக முரண்கள் எப்படி இதுக்குள்ள அமைஞ்சிருக்குன்றதையும் பேசுறாரு. அப்ப ஒரு முன்னேற்றம் அப்படிங்கிறது என்ன அப்படிங்கிறத ஒரு கேள்வியா, ஒரு விவசாயம் சார்ந்த சூழல்ல என்னங்கிற ஒரு கேள்வியை உருவாக்கி இதை வந்து அவர் எடுத்துட்டு போறாரு. பெரும்பாலும் என்ன அப்படின்னா, இந்த கீராவுடைய நாடகத்துக்குள்ள வெளிப்படக்கூடிய சமூக அரசியல் பொருளாதாரம் உள்ளிட்ட பின் பின்காலனித்துவ கூறுகளை கடந்து இன்னொரு விஷயத்தையும் அதுக்குள்ள பார்க்கலாம். என்ன அப்படின்னா, ஒடுக்கப்பட்டவருடைய ஒடுக்கப்படுவோருடைய சார்பு நிலைப்பட்ட கதைப்போக்கை வந்து கை கொள்றது இந்த கட்டுரையுடைய மூலமா இருக்கு அப்படின்னு அந்த கட்டுரையை வந்து முடிக்கிறாரு. ஆஹ் அடுத்த கட்டுரை வந்து ரொம்ப ரொம்ப ஒரு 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 புதிய பார்வையோட எழுதப்பட்ட கட்டுரை. அண்மையில வந்து வெண்ணிலா அவர்கள் இந்திர நீலம்னு ஒரு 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 நல்ல கதை தொகுப்பு போட்டிருக்கிறாங்க. இதுக்குள்ள வந்து ஒரு ஒரு எட்டு கதைகள் இருக்கன. இந்த எட்டு கதைகளுமே ஒரு புதிய பார்வையை பேசப்பட்டக்கூடிய ஒரு கதைகள். குறிப்பா வந்து இந்திர நீலம்ங்கிற கதை ஆண்டாளை வந்து மறுவாசிப்பு செய்யக்கூடியது. சிலம்பின் ரகசியம் அப்படிங்கிறது கண்ணகியை வந்து மீள்வாசிப்பு செய்யக்கூடிய ஒரு கதை. அட்சய பாத்திரத்தின் பசின்னு கதை, அது மணிமேகலையை வந்து மறுவாசிப்பு செய்வது. ஆஹ் என்புதோல் உயிர் காரைக்கால் அம்மையாரை எடுத்துக்கிட்டது. அப்புறம் வந்து தர்மத்தின் ஆகுதி அப்படின்னு திரௌபதி எடுத்துக்கிட்டது. அஹ் கண்ணனிடமிருந்து அஹ் வெளியாறாத கோபியர்கள், பிருந்தாவனத்தில் வாழக்கூடிய பெண்களை, அப்புறம் நித்திய சுமங்கலி அப்படின்னு நக்கன், இது இதெல்லாம் அப்படியே விளக்கப்பட்ட கனி அப்படின்னு இயேசுவுடைய உரையாடக்கூடிய தாசியை வந்து எடுத்துக்கிட்டது. ஒரு எட்டு கதைகளை எழுதியிருக்கிறாங்க. இந்த எட்டு கதைகளுமே ஒரு ஆஹ் ஏன்னா தொல்காப்பியத்துல ஒரு நூற்பா வரும், ஆஹ் தன்னூறு வேட்கை கிழவன் முற்களத்தில் எண்ணுங்காலை கிளத்திக்கு இல்லை. ஒரு பெண் தன்னுடைய காதலை, தன்னுடைய விருப்பத்தை, தன்னுடைய உடல் சார்ந்த விஷயத்தை வெளிப்படையாக ஆணிடம் சொல்லக்கூடாது அப்படிங்கிற விஷயம். ஆனா இவர் தலைப்பை என்ன போட்டிருக்காரு அப்படின்னா, தன்னூறு வேட்கை கிழவன் முன் கிளத்தல் கிளத்திக்கு உண்டுன்னு போட்டிருக்கிறாரு. ஏன் இப்படி பார்க்க கூடாது அப்படிங்கிற பார்வை. அது இன்னைக்கு அஹ் பெண்ணியம் சார்ந்து ஆஹ் எழுதக்கூடிய படைப்பாளிகள் எல்லாமே ஆஹ் ஆண் மொழி பெண் மொழின்னு ரெண்டு விதமாக பேசப்படுற ஒரு விஷயத்தை எடுத்துக்கிட்டு அவர் பேசுறாரு. இதுல ஆஹ் ஆ வெண்ணிலாவுடைய பெண் மொழி எப்படி அமைஞ்சிருக்கு, இவர்கள் எல்லாருமே ஒரு ஆண்களால பேசப்பட முடியாம அவங்களுடைய உடல் மனதை புரிந்து கொள்ள முடியாம இந்த காப்பியங்கள்ல, இந்த இலக்கியங்கள்ல, புராணங்கள்ல எப்படி வந்து அமுக்கி வைக்கப்பட்டார்கள், ஏன் பேசப்படாம இருந்த அந்த சூழலை ரொம்ப தீவிரமாக ஒரு விசாரணைக்கு உட்படுத்துறாரு. நல்ல அது கொடுக்கும் போதே பெண் மொழினா என்னன்னு அதை அதனுடைய பொருளை விளக்குறாரு. அப்புறம் இந்திர நீலத்துடைய உள்ளடக்க பொருண்மையை வந்து பேசுற இடம், ஆஹ் எழுத்தில் கிளர்ந்தெழும் பெண்மொழியின் அவருடைய தலைப்பை ரொம்ப வித்தியாசமாக போட்டு அதை ஒரு ஒரு நல்ல உரையாடலுக்கு அதை கொண்டு வந்திருக்கிறார். அதே மாதிரி மதிப்பீடுகளை, சமூக மதிப்பீடுகளை கேள்விக்குள்ளார். இதையெல்லாம் இந்த தொன்மம் சார்ந்த இந்த பெண் பாத்திரங்களை எடுத்துக்கிட்டு அதை மதிப்பீடு செய்யக்கூடிய இடம் வந்து ஒரு புதுமையான இடம். அதே மாதிரி காதலையும் காமத்தையும் எதிர்நிலையில வச்சு பேசக்கூடிய இந்த இதுக்கு எல்லாமே ஆ வெண்ணிலாவுடைய கதைகள்ல இருக்கக்கூடிய உரையாடுகளை வச்சு அவர் வந்து அந்த டிஸ்கோர்ஸ், அதை வந்து ஆஹ் இது மறுவாசிப்பு செஞ்சுக்கிட்டே வர்றாரு. ஒரு ஒரு நல்ல அதே மாதிரி கணவன் மனைவி ரெண்டையும் வந்து எதிரெதிர் நிலையில வச்சு அந்த உறவு நிலையில பேசக்கூடிய இந்த இடம். இது ரொம்ப முக்கியமான ஒரு கட்டுரை. இந்த கட்டுரை தொகுப்புல ஆஹ் முழு முழுக்க அந்த கதைகள்ல ஆஹ் பேசப்படக்கூடிய அந்த எட்டு கதைகளையும் ஒரு நல்ல விவாதத்துக்கு எடுத்துக்கிட்டு பே பேசக்கூடிய ஒரு நல்ல கட்டுரை அது. அடுத்து என்ன அப்படின்னா புலம்பெயர் இலக்கிய திறனாய்வு. இன்னைக்கு சமகாலத்துல ஆஹ் புலம்பெயர் இலக்கியம் ஆஹ் ஒரு சில, அதாவது டயாஸ்போரா லிட்ரேச்சர் அப்படிங்கிற டயாஸ்போரியஸ் லிட்ரேச்சருங்கிறது இன்னும் நிறைய இடங்கள்ல போய் பரவலாக பேசப்படலை. குறிப்பா கல்வி புலங்கள்ல ஆஹ் பழைய இலக்கியங்களை அந்த புலம்பெயர் இலக்கிய திறனாய்வுத்துடைய சமகால தேவை என்ன? ஏன்னா பஞ்சாங்க ஐயா வந்து இலக்கிய திறனாய்வு கோட்பாடுங்கிறத ஏற்கனவே எழுதப்பட்ட நூல்கள்ல அதை பத்தி இல்லை. தீசு நடராசன் ஐயா திறனாய்வு கலை எழுதுகிற போது புலம்பெயர் திறனாய்வு பற்றியும் சூழலியல் திறனாய்வு பற்றியும் பெரிய பதிவு கிடையாது. பின்னாடி சமகாலத்துக்கு ஏற்ற மாதிரி அந்த புலம்பெயர் திறனாய்வு, சூழலியல் திறனாய்வெல்லாம் அண்மையில வெளிவந்த இலக்கிய திறனாய்வு நூல்களை தான் இந்த திறனாய்வை அறிமுகப்படுத்துறாங்க. அப்ப இப்பதான் அது வந்து மீட்டுருவாக்கம் செய்யப்படுது. ரெண்டாவது, புலம்பெயர் இலக்கியங்களை வாசிப்பவர்கள் வந்து ரொம்ப ரொம்ப குறைவு.
அது வந்து அதை விவரிச்சு சொல்றாரு. ஆஹ் முதல்ல புலம்பெயர்னா என்ன, புகலிட பெ- பெயர்வுனா என்ன, ரெண்டுக்குமான வேறுபாடு என்ன, அதை எப்படி புரிஞ்சுக்கிறது அப்படிங்கிறத கட்டுரையில ரொம்ப தெளிவா விளக்கியிருக்கிறாரு. அதே மாதிரி புலம்பெயர் இலக்கியம் தோன்றுவதற்கான கால பின்னணியை பேசுறாரு. என்ன காலத்துல இது பேசப்பட்டிருக்கு, குறிப்பா ஈழத்திலிருந்து புலம்பெயர்ந்து போனவர்கள், தமிழகத்திலிருந்து புலம்பெயர்ந்து போனவர்கள், அப்ப அவங்க போய் வெவ்வேறு இடங்கள்ல தங்கி இருந்தது. அங்க ரெண்டு விதமா, ஒண்ணு தன்னுடைய பூர்வீகத்தை பத்தி பேசுறது, தான் வாழக்கூடிய நாடுகள்ல இருந்து தன்னுடைய அனுபவங்களை பேசுவது அப்படிங்கிற பல்வேறு விஷயத்தை இதுக்குள்ள விவாதத்துக்கு எடுத்திருக்கிறாரு. நிறைய ரெஃபரன்ஸ் புத்தகங்களும் கொடுத்திருக்கிறாரு. யாரெல்லாம் இதை பத்தி பேசியிருக்கிறாங்க, அவங்க கொடுக்கக்கூடிய சான்றுகள் என்ன அப்படிங்கிறத ரொம்ப தெளிவா விளக்கியிருக்கிறாரு. அதே மாதிரி பெரும்பாலும் ஆரம்பத்துல புலம்பெயர் வந்து கவிதை முயற்சியாக, கவிதையாக்க முயற்சிகளாக இருந்த சூழல் என்னவா இருந்தது, அப்புறம் தான் வந்து கவிதையை தாண்டி சிறுகதைகளாக, ஆஹ் புனைவு நாவலாக எப்படி முயற்சி செஞ்சாங்க. இந்த புலம்பெயர் இலக்கியம் ஆரம்பத்துல கவிதையா இருந்து அப்புறம் சிறுகதை புலம்பெயர் இலக்கியமாக வந்து நாவலாக்க முயற்சிகள்லாம் எப்படி ஏற்பட்டது. அப்புறம் தமிழ்ல புலம்பெயர் இலக்கியம் குறித்த உரையாடல்கள், அது ஒரு நல்ல பதிவு. அதே மாதிரி புலம்பெயர் இலக்கிய திறனாய்வுடைய தோற்றம், பின்புலம், அதை பத்தி இதுல வந்து இது பேசியிருக்கிறார் கட்டுரையாளர். ரொம்ப முக்கியமான விஷயம். அதே மாதிரி இது வரைக்கும் தமிழ் புலம்பெயர் இலக்கியத்துல செஞ்சது என்ன, செய்ய வேண்டியது என்ன அப்படிங்கிற ஒரு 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 பகுதியை பேசியிருக்கிறார். இது வரைக்கும் என்ன செஞ்சிருக்கிறாங்க, இனிமே நாம வந்து காத்திரமாக புலம்பெயர் இலக்கியம் சார்ந்த திறனாய்வுகளை செய்ய வேண்டியது என்ன அப்படிங்கிற ஒரு பட்டியலை வந்து கொடுத்திருக்கிறாரு. ஒரு முக்கியமான ஒரு கட்டுரை இது, இந்த புலம்பெயர். இறுதி கட்டுரை என்ன அப்படின்னா திணைக்கோட்பாடு சூழலியல் திறனாய்வு. ஆஹ் ஏன்னா நீங்க ஐயப்ப பணிக்கர்ல இருந்து ஆஹ் எல்லாருமே வந்து அவங்க பேசுற விஷயம் என்னன்னா, ஆஹ் இவருடைய நிர்மல் செல்வமணி அவர்களிருந்து மேலை நாட்டு இலக்கிய திறனாய்வு அப்படிங்கிறத நீங்க இங்க பொருத்தி பார்க்கறத தாண்டி நம்ம கிட்ட ஏற்கனவே திணைக்கோட்பாடு அப்படிங்கிற ஒரு பார்வை, ஒரு திறனாய்வு முறைமை இருக்கு, அதை வந்து நீங்க பேச வேண்டிய தேவை இருக்கு. அதுவும் நீங்க இது வந்து தொல்காப்பியத்திலிருந்து சமகால இலக்கியங்கள் வரையிலான ஒரு இந்த திணைக்கோட்பாடை எடுத்து போக வேண்டிய, அதை வாசிக்க வேண்டிய, பார்க்க வேண்டிய ஒரு சூழலையே நீங்க வந்து எடுத்து பேசக்கூடாது அப்படிங்கிற அளவுக்கு கொண்டு வந்திருக்காங்க. ஏன்னா இன்னைக்கு மரபையும் நவீனத்தையும் இணைக்கக்கூடிய ஒரு சூழலுக்கு தள்ளப்பட்டிருக்கிறோம். இப்ப ரெண்டையும் பொருத்தி பார்த்து இதுல ஆய்வு செஞ்சிருக்கிறார். ஒண்ணு, ஆஹ் இந்த சூழலியல் திறனாய்வுங்கிறது மேலை நாட்டுல தழுவல்ல இருந்து இங்க வந்தது, இது எப்படி திணைக்கோட்பாட்டோட பொருந்தி போகுது, இன்னைக்கு சூழலியல் திறனாய்வு சார்ந்து ஆஹ் இணைத்து பொருத்தி பேச வேண்டிய தேவை என்னவா இருக்கு அப்படிங்கிறத ரொம்ப தெளிவாக இந்த கட்டுரையில வந்து அவர் விவரிக்கிறாரு. அதே மாதிரி திணை கோட்பாட்டு மரபை சூழலியல் புரிதலோட ஒரு பகுதி, அதுக்கு வந்து நல்ல ஒரு ஒரு மார்க்சிய பின்புலத்துல அவருடைய வாசிப்பு பின்புலத்துல இருந்து நிறைய விஷயங்களை தரவுகளாக கொடுக்குறாரு. அந்த பார்வையே புதுசா இருக்கு. போர் என்பது நிலம் பெண் சார்ந்து அதன் மீதான ஒரு ஆதிக்க மோகம் வந்த பார்வை, ஆஹ் இதை வந்து அவர் விளக்குற விதம் வந்து ரொம்ப முக்கியம். அதே மாதிரி பெயரிடுதலின் நுண் அரசியல் அப்படின்னு ஒரு பகுதியை எடுத்திருக்கிறாரு. இது எல்லாமே என்னன்னா இன்னைக்கு குறிஞ்சி நிலம் அப்படிங்கிறது என்னவா இருக்கு, ஆஹ் அப்ப குறிஞ்சி நிலங்கிறது என்னவா இருந்தது, குறிஞ்சி நிலத்துடைய சமகால மாற்றம் என்ன, முல்லை நிலத்தோட சமகால மாற்றம் என்ன, மருத நிலத்துடைய சமகால மாற்றம் என்ன, இதெல்லாம் வந்து பொருத்தி அது உணவு முறையிலிருந்து அவங்களுடைய பண்பாட்டு முறையிலிருந்து வாழ்க்கை செயல்பாட்டு முறையிலிருந்து எப்படி ஒரு விதமான மாற்றத்தை ஒரு நுகர்வு சமூகமாக இந்த சமூகம் வந்து இருக்கிறது அப்படிங்கிறத அதுல உள்ள முரண்களெல்லாம் எடுத்து வந்து இதை அவர் பேசியிருக்கிறாரு. இயற்கைக்கு திரும்புதல் தொடங்கி இதுக்குள்ள வந்து முதற் பொருள் கற்பொருள் பற்றியான பார்வை, உபரி உற்பத்தி உபரி உழைப்பு சார்ந்த ஒரு பார்வை, இதெல்லாம் வந்து தெளிவா கொடுத்திருக்கிறாரு. இந்த கட்டுரை என்ன அப்படின்னா அடுத்த கட்டத்துக்கு இந்த சூழலியல் திறனாய்வை அடுத்த கட்டத்துக்கு எடுத்துட்டு போறதுக்கான சூழல். ரெண்டாவது சூழலிய பெண்ணியம், அண்மையில வந்து பரவலாக பேசப்படக்கூடிய எக்கோ ஃபெமினிசம் அப்படிங்கிறது, இந்த எக்கோ ஃபெமினிசத்தை எப்படி பார்க்கணும் அப்படிங்கிறது, அது இன்னைக்கு வந்து வனத்து அந்தோனியோட eco feminist discourse in Tamil அப்படிங்கிற மிக முக்கியமான ஒரு ஆங்கில நூல். அவர் அதுல பேசினது, அதை தாண்டி இன்னைக்கு எக்கோ ஃபெமினிசத்துல சூழலியல் பெண்ணியத்துல பேச வேண்டிய விஷயங்கள்லாம் என்ன அப்படிங்கிறத ரொம்ப தெளிவா ஆராய்ச்சி பண்ணிக்கிறாரு. அதே மாதிரி திணைக்கோட்பாடும் சூழலியலுடைய நாட்டுப்புறவியல் அடிப்படையில இதை எப்படி பார்க்கணும் அப்படிங்கிறதையும் பொருத்தி பேசியிருக்கிறாரு. அதே மாதிரி சூழலியல் பார்வையில மீள் வாசிப்புக்குள்ளாகக்கூடிய ஆளுமைகள் கருத்தாக்கங்கள் அப்படின்னு இறுதியில அவருடைய பார்வையை முன் வச்சு இந்த கட்டுரை வந்து பேசுகிறது. ஒவ்வொரு கட்டுரையிலையும் குறைஞ்சது ஒரு ஒரு இருபது நூல்களாவது சான்றாதாரங்களை கொடுத்திருக்கிறார். ஆஹ் இந்த இந்த கட்டுரைகளுடைய பலம்ங்கிறது தமிழ்ல இதுவரைக்கும் ஆஹ் எழுதப்பட்ட எழுதிய தொடர்ந்து இந்த அந்தந்த துறை சார்ந்து செயல்பட்டு கொண்டிருக்கிற மிக முக்கியமான ஆளுமைகளுடைய எல்லா புத்தகங்களும் இருக்கிறது. இதுல வந்து அந்த புத்தகங்களை ரெஃபரன்ஸா கொடுத்திருக்கிறாரு. அந்த ரெஃபரன்ஸை தன்னுடைய கருத்துக்கு சான்றாதாரமாக முன்வைக்கிறாரு. தன்னுடைய கருத்தை இறுதியில பேசுறாரு. மிகச்சிறந்த ஆய்வுகளை சின்ன சின்ன ஆஹ் முரண்கள் முரண்களை தாண்டி ஆஹ் இன்னும் கூடுதலாக இந்த கட்டுரைகள்ல இன்னும் கொஞ்சம் தரவுகளை சேர்த்திருக்கலாம், கூடுதலா சொல்லியிருக்கலாம் அப்படிங்கிற விஷயம். ஒருவேளை இது பெரும்பாலும் இதில் எழுதப்பட்ட கட்டுரைகள் என்ன அப்படின்னா இந்த ஆய்வரங்கள்ல வாசிக்கப்பட்ட பன்னாட்டு கருத்தரங்கள்ல கலந்து கொண்டு எழுதப்பட்ட கட்டுரையினால அந்த நேரத்துக்கு தேவையானதை அவர் வந்து தொகுத்திருக்கிறார். இருந்தாலும் இதுல பேசப்பட்ட எல்லாமே ரொம்ப முக்கியமான விவாதம் சார்ந்து ஆஹ் நிறைய தேடல்களும் தரவுகளும் சேர்த்து கொடுக்கப்பட்ட கட்டுரைகள். ஆஹ் கண்டிப்பாக வாசிக்க வேண்டிய கட்டுரைகள். எனக்கு ரொம்ப வியப்பா இருக்கிறது என்ன அப்படின்னா, இது வந்து ஒரு கல்வி புலத்துல ஒரு முனைவர் பட்ட ஆய்வாளர், ஏன்னா இன்னைக்கு வந்து ஆஹ் கல்வி புலங்கள்ல தமிழ் இலக்கியத்துறை நவீன இலக்கியங்களுக்குள்ள இன்னும் வந்து பெருமளவு வரல, ஆஹ் பெருமளவு அந்த இடத்துக்கு வந்து சேரல. அப்ப அந்த இடத்துக்கு வந்து சேராத ஒரு பட்சத்துல இப்படியான மாணவர்கள் ஆஹ் ஆய்வுக்குள்ள வந்து புதிய திறனாய்வு முறைமைகள், கோட்பாடுகள், நவீன இலக்கியங்களை வாசிச்சு தன்னுடைய பார்வையை வந்து செலுத்திருக்கிறாங்கிறது பெரிய விஷயம். இதற்கு இந்த ஆய்வாளரை தாண்டி நெறியாளருக்கும் ஆய்வாளருக்கு தான் ரொம்ப பெரிய பாராட்ட சொல்லணும். தொடர்ச்சியாக அடுத்தடுத்து இதே மாதிரி இந்த திறனாய்வு சார்ந்த கட்டுரைகள் நிறைய அவர் எழுதணும் அப்படின்னு நான் வேண்டி கேட்டுக்கிறேன். வாய்ப்புக்கு நன்றி, வணக்கம்.